மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா முத்தூர் விடுக விருச்சூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் நாராயணசாமி. இவர் 9ஆம் வகுப்பு படிக்கும் 13 வயது சிறுமியை தனது கண்ணுக்கு மருந்து போட அழைத்துள்ளார். அங்கு சென்ற அந்த சிறுமி கண் மருந்தை பெற்று நாராயணசாமியின் கண்ணில் மருந்து போட்டுள்ளார். அப்போது நாராயணசாமி சிறுமியிடம் தகாத முறையில் நடந்து கொண்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சிறுமி கூச்சலிட்டுள்ளார். கூச்சல் சத்தம் கேட்டு சிறுமியின் உறவினர் பெண் ஒருவர் சம்பவ இடத்திற்கு ஓடி வந்துள்ளார். உடனே சிறுமியை மீட்ட அந்த பெண் முதியவரை திட்டிவிட்டு அங்கிருந்து வெளியேறியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக சிறுமியின் தாயார் மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் அனைத்து மகளிர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் சுகந்தி மற்றும் போலீஸ் விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த அனைத்து மகளிர் போலீசார் முதியவர் நாராயணசாமியை கைது செய்தனர். பின்னர் கைது செய்யப்பட்ட நாராயணசாமியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திருச்சி மத்திய சிறையில் அடைத்தனர்.